திராவிடர்களுக்கு இருமொழி, இந்தி தமிழ், அப்படி இங்கிலீஷ் தமிழ்ங்கிறாங்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம், பயன்பாட்டு மொழியா ஆங்கிலம் இருக்கட்டும், ஒரு தொடர்பு மொழியா இருக்கட்டும், கம்யூனிகேஷன் லாங்குவேஜா இருக்கட்டும்.
அப்படி இந்தி இருந்துட்டு போகலாமே.
எதுக்கு இருக்குன்னா அப்படி தமிழ் இருந்து
ஆங்கிலத்தை ஏத்துக்கும் போது இந்தி ஏத்துக்கலாமே. மத்த மொழிக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோம்.
உனக்கு வேணா நீ ஏத்துக்க தம்பி, உனக்கு இருந்துட்டு போலாமே, அப்படி எல்லா மொழியும் இருந்துட்டு போலாமே.
ஐயா இல்ல, நான் பொதுவா கேட்கறேன். அதாவது இல்ல இல்ல, பயன்பாட்டு மொழியை தான் சொல்றேன் நான்.
தம்பி திருப்பி திருப்பி பேசுகிற நான் என்ன பயன்பாட்டு மொழியா ஏன் தெலுங்கு கன்னடம் மலையாளம் தமிழ்லாம் இருக்கக்கூடாது? எங்கிட்டே மோதுற நீ, நாங்க என்ன பண்றோம் பாரு அப்படின்னு. அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த அதிகாரம் உங்களுக்கு மட்டுமானது அல்ல. 5 வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் வருது, ஆட்சிகள் மாறி மாறி வருது, மனசுல வச்சுக்கிட்டு ஆட்டத்தை ஆடுங்கன்னு சொல்றேன். ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே தேர்தல், ஒரே வரி, ஒரே ரேஷன் கார்டு, எல்லாம் ஒன்னா புடுங்குது. ஆனா தண்ணி மட்டும் ஒன்னா வர மாட்டேது. ஏன்? இது பதில் இருக்கா? வரி ஒன்னா இருக்கு, வாய்க்கா ஒன்னா இல்லையா ராஜா? அப்போ இது எல்லாம் ஒன்னா கொடுத்தா தேசப்பற்று, அவன் தண்ணி தரலைன்னா தேசப்பற்று. அது அது ரொம்ப அது ஆகச்சிறந்த தேசப்பற்று. எப்படி எப்படி தவிச்ச வாய்க்கு தண்ணி தான் வாங்கி தர முடியாத நீ நாட்டுப்பற்றை பத்தி ஏன் பேசுற? சொல்லிக்கிற வேண்டிய ஏதோ சொல்லிக்கிற வேண்டியதான். நீங்க திருமணம் ஆயிடுச்சு, 7 முறை கருக்கழிச்சிருச்சு அப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்குள்ள 7 முறை கருக்கழிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன் அப்பதான் உலகத்துல. அதுலயே சிறையில இருந்துகிட்டே கருவை கலைக்கிற ஆளு நானா தான் இருப்பேன். அதுக்கப்புறம் திருமணம் ஆயிடுச்சுன்னா நீங்க திருமணம் ஆனதுக்கான சான்றிதழை காட்டணும். முதல்ல நீங்க அளிச்ச புகார்ல எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லலையே. திருமணமானா அதுக்கான படங்கள் அதுக்கான இதெல்லாம் காட்டியிருக்கணும். அப்படின்னா எனக்கு திருமணம் ஆகும்போது அதை வெளியிட்டு தடுத்துருக்கணும். எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க, மறுபடியும் ஒரு திருமணம் ஆகலாம். இதுல இருந்து நீங்க இதையே யாருமே கேட்க மாட்டீங்க, என்கிட்ட கேட்குறீங்க. உங்களுக்கு இது ஒரு சுவாரஸ்ய கதையா இருக்குது, ரசிக்கும்படியான ஒரு கதை. உதவின்னு கேட்கும்போது அது கொடுத்து தொலைக்கிறதா, அது அவங்களுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை. கேட்டோன்னே சரி கொடுத்தோம். ஒரு 2-3 மாசம் ஏதோ தம்பிங்க கொடுத்து உதவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஏதாவது உதவி விடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து தான் அந்த மறுபடி மறுமனு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
இன்னைக்கு நம்ம
அது அது
காவல் நிலையம் போறோம்.
ஆமா, அவங்க என்னை அவ்வளவு மதிப்பு இல்லை. அந்த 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 பொம்பளை கொடுத்த மரியாதை நமக்கு இல்லை நாட்டில். ஏன்னா இது தேடி போய் வீட்டில் போய் அம்மா தாயே அப்படின்னு கேட்பாங்க. நம்ம நம்ம அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதனால நம்மளை காவல் நிலையத்துக்கு வர சொல்லி தான் விசாரிப்பாங்க. போவேன், போய் எப்படி நம்ம போய் இறங்க எப்படி 6, 6:30 ஆயிரும், 6 மணியை போல போவேன், உறுதியாக போவேன்.
ஓகே, இன்னொன்னு உங்க மேல பாலியல் குற்றச்சாட்டு வச்சு அந்த நடிகையை வந்து உங்களை நேருக்கு நேர் சந்திக்க தயார்னு அவங்க.
அதை தான் நானும் கூப்பிடுறேன், வர சொல்லுங்க அப்படின்னா அவங்கள வர சொல்லிட்டு என்னை கூப்பிடணும். அவங்கள வர சொல்லிட்டுல கூப்பிடணும்.
சார், இப்ப 2 நாட்களுக்கு முன்பு கூட உங்க ஆட்கள் சந்திச்சதா அந்த அவங்க நேற்றுக்கு சொல்லியிருக்காங்க.
எங்க ஆளுக்கு சந்திக்கணும் இல்லை, சந்திக்க வாங்கன்னு அவங்க கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க அவங்க தொடர்புக்கே வரல.
குறிப்பா 2 கோடி ரூபாய் வரை கொடுக்க தயார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி பரவுது. அதாவது அவங்களுக்கு, அந்த நடிகைக்கு.
சொல்லிக்கிற வேண்டியது ஏதோ சொல்லிக்கிற வேண்டியதான். நீங்க திருமணம் ஆயிடுச்சு, 7 முறை கருக்கழிச்சிருச்சு அப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்குள்ள 7 முறை கருக்கழிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன் அப்படின்னா உலகத்துல. அதுலயே சிறையில இருந்துகிட்டே கருவை கலைக்கிற ஆளு நானா தான் இருப்பேன். அதுக்கப்புறம் திருமணம் ஆயிடுச்சுன்னா நீங்க திருமணம் ஆனதுக்கான சான்றிதழை காட்டணும். முத முதலா நீங்க அளிச்ச புகார்ல எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லலையே, ரெண்டாவது புகார்லையும் சொல்லலையே. திருமணமானா அதுக்கான படங்கள் அதுக்கான இதெல்லாம் காட்டியிருக்கணும். அப்படின்னா எனக்கு திருமணம் ஆகும்போது அதை வெளியிட்டு தடுத்துருக்கணும். எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க, மறுபடியும் ஒரு திருமணம் ஆகலாம். இதுல இருந்து நீங்க இதை ஏன் யாருமே கேட்க மாட்டீங்க, என்கிட்ட கேட்குறீங்க? உங்களுக்கு இது ஒரு சுவாரஸ்ய கதையா இருக்குது, ரசிக்கும்படியான ஒரு கதை.
இல்ல, அவங்க எங்களை சந்திச்சா கேட்போம் சார், அவங்களே ஆடியோ வெளியிட்டுறாங்க.
இங்கதான் வந்துச்சாங்க, அவங்களே வீடியோ வெளியிட்டுறாங்க.
அப்ப நான் செய்யறத தப்புன்னு நினைக்கிறேன். அப்ப நானும் இனிமே ஒரு ஆடியோ வெளியிடுறேன். ஏங்க நீங்க தான் அவர் தர்றாரு, அவங்க பல ரூபாய்களை லட்சக்கணக்கான ரூபாய்கள் நகைகளை எனக்கு கொடுத்துட்டதா சொல்லிதான் சொல்றீங்க நீங்க. அப்புறம் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றேன்னு சொல்றீங்க. நானே தெருக்கோடியில நின்றுக்கிட்டு இருக்கேன், எனக்கு எங்கிட்ட 2 கோடி இருக்குது.
இல்ல, இந்த மாதம் 50,000 கொடுத்ததுன்றது உண்மையா இல்லையா?
அதில் அதாவது அவங்க வந்து என்னன்னா ஒரு காலகட்டத்தை எங்களுக்கு ரொம்ப இதாயிருச்சு. 15 வருஷம் கழிச்சு சாக போறோம் அப்படின்னு எனக்கு எங்க வீட்டுல வேலை செஞ்ச ஒரு பையன், அந்த காலம் வேலை செஞ்சவனை பிடிச்சி அழுது அழுது இது பண்ணி அந்த குரல் செய்தியை கேட்டோன்னே சரி இப்போ ஏதாவது கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன். சாக போறேன் எங்களுக்கு மாசம் மாசம் அந்த குரல் செய்தி அப்புறம் நான் வெளியிடுறேன் பாருங்களேன். அதை கேட்டா நீங்க கூட காசு கொடுப்பீங்க. பாவம் உதவின்னு கேட்கும்போது அது கொடுத்து தொலைக்கிறதா, அது அவங்களுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை. கேட்டோன்னே சரி கொடுத்தோம். ஒரு 2-3 மாசம் ஏதோ தம்பிங்க கொடுத்து உதவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஏதாவது உதவி விடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து தான் அந்த மறுபடி மறுமனு
சார், ஈரோடு இடைத்தேர்தலில் பெரியார் பற்றி பேசினால் அவங்களுக்கு ஒரு சம்மன் வந்து இன்னைக்கு கொடுக்கறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
அது புதுசுலையே வாங்கிக்கிற வேண்டியதுதான். அது நிறைய வழக்கு போட்டிருக்காங்கல்ல, அதுல அது ஒண்ணு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் மறுபடி கொடுத்து சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, என்னை பார்க்க அவ்வளவு அவசரப்படுறாங்க, அதுக்காக மறுபடியும் வருது. ஒரு சும்மா ஒரு அவங்க எங்ககிட்டயா மோதுற நீ, நாங்க என்ன பண்றோம் பாரு அப்படின்னு. அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த அதிகாரம் உங்களுக்கு மட்டுமானது அல்ல. 5 வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் வருது, ஆட்சிகள் மாறி மாறி வருது, மனசுல வச்சுக்கிட்டு ஆட்டத்தை ஆடுங்கன்னு சொல்றேன்.
சார், இந்த தொகுதி மறுவரையறை அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல நீங்க பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
எந்த கட்சி கூட்டுது?
திமுக அறிவிச்சிருக்காங்க.
இந்த கட்சி அதை கொண்டு வரும்போது என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? இந்த கட்சி இன்னைக்கு தொடங்கல, இல்ல, அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்து இந்த பிரச்சனை இருக்குது. அப்பவே எதிர்த்து
50 ஆண்டுகளுக்கு மேல தொடர்ச்சியா.
அப்புறம் அப்ப பேசாம என்ன பண்ணீங்க?
இல்ல, இப்ப மறுபடியும் மத்திய அரசு மறுபடியும் சொல்லி இருக்கிறாங்க, மும்மொழி கொள்கை பிரச்சனை ஒண்ணு எடுத்திருக்காங்க. இப்ப மறுபடியும்
மும்மொழி கொள்கை இன்னைக்கு நேத்து இல்ல, அன்னையிலிருந்து இருக்கு தம்பி. மும்மொழிங்கிறது காங்கிரஸ் பாரதிய ஜனதாவின் கொள்கை. இப்ப எங்கள் தமிழ் தேசியர்களின் கொள்கை ஒரு மொழி கொள்கை தான். ஆங்கிலம் பயன்பாட்டு கொள்கை, பயன்பாட்டு மொழி. தமிழ் பயிற்று மொழி, வழிபாட்டு மொழி, பண்பாட்டு மொழி, எல்லாமே ஆட்சி மொழி, அதிகார மொழி. எனக்கு மட்டும் இல்ல, அது ஆந்திராவுக்கு தெலுங்கு, கர்நாடகாவுக்கு கன்னடா, அப்படித்தான் இருக்கணும். தர்மம்னு ஒண்ணு, அது நியாயம்னு ஒண்ணு தானே. பயன்பாட்டு மொழியாக நாங்க ஆங்கிலத்தை வச்சுக்கிறோம், அது எல்லாருமே வச்சுக்கலாம், அப்படிதான் நாங்க கொள்கை. இவங்களுக்கு தான் திராவிடர்களுக்கு இருமொழி, இந்தி தமிழ், அப்படி இங்கிலீஷ் தமிழுங்கிறாங்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம், பயன்பாட்டு மொழியா ஆங்கிலம் இருக்கட்டும், ஒரு தொடர்பு மொழியா இருக்கட்டும், கம்யூனிகேஷன் லாங்குவேஜா இருக்கட்டும்.
அப்படி இந்தி இருந்துட்டு போயிடலாமே,
எதுக்கு இருக்குன்னா அப்படி தமிழ் இருந்து
ஆங்கிலத்தை ஏத்துக்கும் போது இந்தி ஏத்துக்கலாமே, மத்த மொழிக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோம்.
உனக்கு வேணா நீ ஏத்துக்க தம்பி, உனக்கு இருந்துட்டு போலாமே, அப்படி எல்லா மொழியும் இருந்துட்டு போலாமே.
ஐயா ஐயா இல்ல, நான் பொதுவா கேக்குறேன். அதாவது இல்ல இல்ல, நான் பயன்பாட்டு மொழியை தான் சொல்றேன்.
தம்பி திருப்பி திருப்பி பேசிட்டு நான் என்ன பயன்பாட்டு மொழியா ஏன் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ்லாம் இருக்கக்கூடாது
எல்லா மொழியும் தாங்க ஏன் சொல்றேன்.
அப்படி சொல்.
அதுல ஒரு மொழி இது கொண்டு வராங்களேன்ற நான்.
ஏன் உம்மொழி மும்மொழினா எம்மொழி எங்க இருக்கு ராஜா? நீ 500 ஆண்ட தொடாதவன் இந்த ஆட்டம் ஆடுற, நான் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்தவன், உலக மொழிகளின் தாய். உங்க பிரதமர் சொல்றாரே, இந்திய மொழிகளின் முதன்மொழி தமிழ், தொன்மையை இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்தலாம், உலக முதன்மொழி தமிழ், அது என் நாட்டில் இருப்பது பெருமைன்னு. அப்ப எனக்கு என்ன மரியாதை? அண்ணல் காந்தியடி சொல்லிக்கா பாருங்க, இந்தியா ஒற்றுமையான நாடா இருக்கணும்னா தமிழ்நாட்டையும் தாண்டி எல்லா மக்களும் தமிழ் படித்துக் கொள்ள வேண்டும் என்று. ஏன் நீங்க அதை பின்பற்றல? மும்மொழியை தூக்கு, பன்மொழி பயிலுகன் கொண்டா, பன்மொழி பயிலுகன் கொண்டா. நான் ஏற்ற எதுக்கு தன்னா கேளு. அதுல தமிழ் பயிற்று மொழி, தெலுங்கு பயிற்று மொழி, கன்னடம் பயிற்று மொழி, மலையாளம் பயிற்று மொழி, அப்படி கொண்டு வா. மராட்டியம் பயிற்று மொழி, ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி. உலகத்தின் எல்லா மொழிகளும் விருப்ப மொழி கொண்டா. அதுல இந்தி இருக்கட்டும், வங்காளம் இருக்கட்டும், போஜ்புரி இருக்கட்டும், மராட்டியம் இருக்கட்டும், பீகாரி இருக்கட்டும், பஞ்சாபி இருக்கட்டும், துளு இருக்கட்டும், உருது இருக்கட்டும், எதுவும் இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது. அதானே வேறு உறுதி இல்லாத போது அப்புறம் அந்த கிளையில எத்தனை பறவை இருந்து என்ன பயன் இருக்கு? எனக்கு வேறு உறுதியா இருக்கணுங்கிற. என் மொழி படிக்க வாய்ப்பே இல்லாத நிலையை உருவாக்கிட்டு, என் மொழி எழுத படிக்க தெரியாத 2 தலைமுறைகளை உருவாக்கிட்டு நீ இந்தி படின்னா அப்புறம் நீங்க சாதாரணமா இருந்துட்டு போகட்டுமே, அதே தான் சொல்றேன். எம்மொழியும் இந்தியா மூலம் பயிற்று மொழியா இருந்துட்டு போகட்டுமே, மும்மொழியில இந்திய தூக்கிட்டு எம்மொழியை வை, எப்படி இருக்கு? அப்ப உங்க மொழியை நாங்க படிக்கணும் போது உங்களுக்கு இனிக்குது, எங்க மொழியை அழிக்காதீங்க போது உங்களுக்கு வலிக்குதுன்னா எப்படி இருக்குது? அது ஏற்க முடியாது. சும்மா நீங்க
சார், அன்புமணி வந்து ஒரே மொழி இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சார். தமிழ் மட்டுமே எங்களுக்கு ஒருத்தருக்கு மும்மொழி இருக்கு, இரண்டு மொழி இருக்கு, எங்களுக்கு ஒரு மொழி கொள்கை தான் அப்படின்னு அன்புமணி.
அதை தான் சொல்றேன். இப்ப அதை தான் சொல்றேன். கொள்கை மொழி எனக்கு மட்டும் இல்ல. இப்ப எங்க ஐயா நாங்கெல்லாம் சொல்றது தமிழ் மட்டும் நாங்க சொல்லல. ஆந்திராவுக்கு தெலுங்கு இருக்கட்டும், கேரளாவுக்கு மலையாளம் இருக்கட்டும், தொடர்புக்கு ஒரு கெடுவாய்ப்பா வெள்ளையன் நம்மளை ஆண்டுட்டான். அதனால அது ஆங்கிலம் வந்துருச்சு. அதை பேரறிஞர் அண்ணா கூட சொல்றாரு பாருங்க, ஒரு பசு மாடு வர்றதற்கு ஒரு கதவை போட்டோம், அப்புறம் கண்ணுக்குட்டி வர்றதுக்கு தனியா ஒரு கதவு தேவையில்லை, அது பசுமாடு வந்த வழியிலே வந்துடும். தொடர்பு மொழிக்கு தான் ஒரு இங்கிலீஷ் இருக்குது இல்ல, அப்புறம் இன்னொரு மொழி எதுக்கு திணிக்கிறேங்கிறேன். விரும்பினால் கற்கிறோம். இப்ப தமிழ்நாட்டுல யாரும் ஹிந்தி படிக்கலைன்னு நினைக்கிறீங்களா தம்பி? நிறைய குழந்தைகள் படிச்சுக்கிறாங்க தேவைன்னு கருதி விரும்பி. ஆனா தமிழ் படிக்க எல்லா இடத்துலயும் வாய்ப்பு இருக்கா? இல்லாத போது ஹிந்தி படிக்க எல்லா இடத்துலயும் வாய்ப்பு கொடுங்கிறீங்க.
இப்போ நம்ம தமிழ்நாடு பாடக்கல்வி மொழி இருந்திருந்தா இந்த மொழி பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு தான் எதிர்பார்க்குறீங்களா?
தமிழகத்துல தமிழ் படிக்காமையே
ஏன்னா சிபிசி இந்த மாதிரி பெரிய பெரிய
அதுதான் அதை தவற விட்டது யாரு? அன்னைக்கு தவற விட்டது இவங்க தானே. இவங்க தான் பெருமக்கள். இவங்க அதிகாரத்தில் இருக்கும்போது தான் அம்மையார் இந்திரா காந்தி கல்வியை மாநில உரிமையில இருந்து எடுத்துட்டு போயிடுறாங்க. அதனால இப்ப அவங்க சொல்றதை நம்ம படிக்க வேண்டியது இருக்கு. இப்ப ஆந்திரா கர்நாடகாலாம் என்ன சொல்லுது? சிபிஎஸ்சி மத்திய அரசு அப்படின்னு ஒரு பள்ளிக்கூடம் கொண்டு, அதுலயும் அவங்க மொழியை கட்டாயம் படிக்கணும்னு கொண்டு வராங்க. நம்ம ஆட்சி கொண்டு வருமா? அப்படி கொண்டு வரணுமா? அதுக்கு சண்டை போடுமா? கல்வி மானுட உரிமை, மாநில உரிமை. அதை நீ எடுத்துக்கொண்டு மொத்தமா வச்சுக்கிட்டு இதை கட்டாயம் படிக்கணும், இதை இப்படித்தான் செய்யணும், அந்த அந்த கொடுங்கோன்மை போக்கு இருக்குல்ல, இதை செஞ்சே தீரணுங்கிறது அது ஏற்புடையதல்ல. அது இறையாண்மை கொண்ட எல்லா மொழிவழி தேசிய இனங்களுக்கும் ஒரு இறையாண்மை இருக்குது. அதையெல்லாம் சாகடிச்சுட்டு ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே தேர்தல், ஒரே வரி, ஒரே ரேஷன் கார்டு எல்லாம் ஒன்னா புடுங்குது. ஆனா தண்ணி மட்டும் ஒன்னா வர மாட்டேது. ஏன்? இது பதில் இருக்கா? வரி ஒன்னா இருக்கு, வாய்க்கா ஒன்னா இல்லையா ராஜா? அப்போ இது எல்லாம் ஒன்னா கொடுத்தா தேசப்பற்று, அவன் தண்ணி தரலைன்னா தேசப்பற்று. அது அது ரொம்ப அது ஆகச்சிறந்த தேசப்பற்று. எப்படி எப்படி தவிச்ச வாய்க்கு தண்ணி தான் வாங்கி தர முடியாத நீ நாட்டுப்பற்றை பத்தி ஏன் பேசுற?
இது கூட மேகதாது கட்டியே தீருவாங்க.
இந்த பாருங்க,
காவேரி மேலாண்மை இன்னும் அதுக்கான விடிவு காலம் வராம இருக்கு.
அதையெல்லாம் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க, இத பேசுறீங்க. இந்தி படிச்சா தண்ணி வந்துரும்னா நான் படிக்கிறேன். என்ன இந்தி படிச்சா
சார், தமிழகத்துல தமிழ் படிக்காமயே PhD பெறக்கூடிய நிலைமை இன்னும் நீடிச்சிட்டு இருக்கு.
விஜய் வந்து
ஆனா அதெல்லாம் மாற்றாமல் இந்த அனைத்து கட்சி கூட்டம் இந்த மும்மொழி கொள்கைக்காக இதுக்காக தேவையா அப்படின்னு
யாரு சொல்றீங்க? என்கிட்ட கேட்கிறீங்களா? ஆமா ஆமா, தாய்மொழி உலகத்துல எந்த நாட்டிலையும் தாய்மொழியில் தான் பயிற்சி மொழியா இருக்கு. உலக நாடுகள் எல்லா நாடுகளும், நம்ம மட்டும் ஓவியமா இல்லை, எல்லா நாடுகளும். அதுல தமிழ்நாட்டுல மட்டும்தான் தாய்மொழியிலேயே கல்லாமல், தாய்மொழியிலே பயிலாமல் எந்த உயர்கல்வி வரைக்கும் முதுகலை வரைக்கும் போக முடியும் அப்படின்னா தமிழ்நாட்டில தான் அந்த வாய்ப்பு இருக்கு.
இந்த நிலை நீடிக்கும் போது இந்த அனைத்து கட்சி கூட்டம் இதுக்காக இதெல்லாம்.
இந்த நிலை என்கிட்ட சொல்லக்கூடாது. மொழி அழிந்தால் இனம் அழிந்துவிடும், அடையாளம் அழிந்துவிடும்னு சொன்னார்ல அப்பா, அப்பாட்ட கேட்கணும், என்னப்பா இப்படி நீங்க பண்றீங்களப்பான்னு கேட்கணும். இப்ப நாங்க தமிழ் தேசியர்கள் என்ன செய்யறோம்? வந்த உடனே தமிழ் பயிற்று மொழி. ஒரு கேள்வி கேட்கிறேன், எந்நாட்டு அறிவியலை, எந்நாட்டு புவியியலை, எந்நாட்டு வரலாறை. இப்ப எந்நாட்டு வரலாறு என் பாட்டன் தீரன் சின்னமலையும் பூலித்தேவனும் அழகுமுத்துக்கோனும் மருதுபாண்டியனும் அந்த சுந்தரலிங்கனாரும் பண்டார வன்னியனும் பெரும்பிடுகு முத்தரையனும் எங்க இன முன்னோர்கள் இருக்காங்கல்ல, என் பாட்டிய வேலுநாச்சியாரும் மருந்து இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, எங்க முன்னோர்கள் பூலித்தேவன் மருதுபாண்டி, இவங்கெல்லாம் போரிட்ட வரலாறு இருக்குல்ல. மொழிக்காக என் முன்னோர்கள் போராடியது, செக்கிழுத்தது, விடுதலைக்காக போராடியது, தூக்குல தொங்கியது, என் பாட்டன் செக்கிழுத்து, இந்த வரலாறு இங்கிலீஷ்ல படிக்க வேண்டிய நெசசரி இருக்கா? ஏதாவது இருக்கா? அவசியம் இருக்கா? எதுக்கு படிக்கணும்? என் நாட்டு வேளாண்மை, நான் கத்தரிக்காயை பயிரிடுவதை, வெண்டைக்காயை விளைய வைப்பதை, நெல்லை பயிரிடுவதை, கரும்பு வாழையை பயிரிடுவதை, தென்னைக்கு உரம் வைப்பதை, மட்டையை கழித்து விடுவதை, இதையெல்லாம் நான் இங்கிலீஷில் படிக்கணுங்கிற தேவை இருக்கா தம்பி? இங்கிலீஷே இங்கிலீஷில் படிக்கலாம், மற்றதெல்லாம் எதுக்கு இங்கிலீஷில் படிக்கணும்? எதுக்கு படிக்கணும்? அதுல அறிவியல் மொழி இல்லைங்கிறீங்க. தமிழ் அறிவியல் மொழி இல்லை. 5800 ஆண்டுக்கு முன்னாடியே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தியிருக்காரு. அது என்ன மொழி? சிரிக்காம பதில் சொல்லுங்க, அது என்னது சொல்லுங்க தம்பி. மண் இருக்குல்ல, மண்ணுல குழாய் செஞ்சு தண்ணியை கடத்திருக்கான் தம்பி கீழடியில 2200 ஆண்டுக்கு முன்னாடி. சும்மா தோராயமா சொல்றீங்க, ஏன் 5000 ஆண்டுக்கு முன்னாடி கூட இருக்கக்கூடாதா? தமிழ் அறிவியல் மொழி இல்ல, மருத்துவ மொழி இல்லைங்கிறீங்க. மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு மருந்துன்னு சொல்றாரு பாருங்க. அருந்தியது அற்றது போற்றி உணின்னு பாடுறாரு. இது மருத்துவம் இல்லையே. சாப்பிட்டது நல்லா செமிச்சிருச்சான்னு பார்த்து சாப்பிட்றா, மருந்து சாப்பிட வேண்டிய தேவையே வராதரா நோயல் என்றார். அவன் 7 சீர் விருத்தத்துல சந்தத்தை 7 சீர்ல பாடியிருக்கான். இது பெருசா இருக்கு வள்ளுவேன் அப்படின்னு பின்னாடி ஒரு கிளவி வாரா. அவ பசித்து புசின்ட்டு போறான். கேப்சூல் மாதிரி கொடுக்குறான், சின்ன மாத்திரையா. அவன் கஷாயம் கொடுக்குறான் வள்ளுவன், இவன் ஒரு மாத்திரை கொடுக்குறான். எங்களை விடவா அறிவியல்? சரி, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதுக்கு சரியான பொழிப்புரை சொல்.
அவன் பிக் பேங் தியரியை சொல்லியிருக்கானா இல்லையான்னு சொல்லு. உலகத்தின் எல்லா மொழியும் அகர ஒளியில் தொடங்குவது போல இந்த உலகம், இந்த பூமி சூரியனிலிருந்து தொடங்கி இருக்குது, பிறந்திருக்குது. புரியுதுங்க? முதற்றே பகவன் முதற்றே உலகு. பகவன் என்றால் பகலவன், சூரியன், ஞாயிறு, கதிரவன், அதை குறிக்குது. அதை ஏன் நீ ஒத்துக்க மாட்ற? அணுவை பிளந்து எழு கதிரை எழு கடலை புகுழ்த்தி குறுக திரித்த குரல்னு அவை திருக்குறளை பாடுறான். எப்படி பாடுறா? அணுவை பிளந்து ஏழு கடலை புகுத்தி, அது போல ஏழு கடலை ஒரு அணு எவ்வளவு பெருசு, எவ்வளவு பெருசு இருக்கும், அதுக்கு உள்ள ஏழு கடலை புகுத்தியதை போல குறுக தெரித்த குரல்னு திருக்குறளை எங்க பாட்டி புகழ்ந்து பாடுற அவை பெருமாட்டி. அப்ப அணுங்கிறத அதுக்கப்புறம் நீ கண்டுபிடிச்சிருவா.